அன்பு உறவுகளே, எல்லாரும் நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற நல்ல காய்கறிகளை, ஆரோக்கியமான பழங்களை, கீரைகளை அன்றாடம் உணவுல சேர்த்து சாப்பிடுங்க. சொத்து, பணம், புகழ், பேரும் இது எல்லாமே நாம் யோசித்து பிளான் பண்ணி சேர்த்து வைக்கிறோம், அதுக்காக உழைக்கிறோம். இது எல்லாமே நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான உடல் நலம் இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும், உழைக்கவும் முடியும். அதனால் ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. ஒவ்வொரு நாளுமே அடுத்த நாளைக்கு நம்ம என்ன சாப்பிட போகிறோம், என்ன காய்கறிகள், பழங்கள், கீரைகளை குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடணும்னு முடிவு பண்ணி எல்லாருமே உட்காந்து பேசி இந்த சாப்பாட்டு விஷயத்தில் எல்லாருமே கவனமாக இருங்க. குழந்தைங்க காய்கறிகள், கீரைகள், பழங்களை அவங்களுக்கு கொடுத்து பழக்கம் பண்ணுங்க. ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை உருவாக்க நாம் எல்லாருமே முயற்சி பண்ணுவோம், பாடுபடுவோம். ரேஷனில் ஒரு கிலோ துவரம் பருப்பு மாதம் மாதம் கொடுப்பாங்க. அந்த துவரம் பருப்பை ஒரு இரநூறு கிராம் எடுத்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டேன். சுத்தமான பாத்திரத்தில் நல்ல தண்ணி விட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன் ஒரு எட்டு மணி நேரம். காலையில் எழுந்த உடனே முதல் வேளை புளியை தோல், கொட்டை, ஓடு இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு தடவை அதை நல்லா கழுவிட்டு நல்ல பாத்திரத்தில் கழுவுன புளியை போட்டு நல்லா தண்ணி விட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுடுவேன். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, சாம்பார் எந்த குழம்புக்கு நீங்கள் புளி விடுறதா இருந்தாலும் முதல் வேளை உங்களுக்கு புளியை சுத்தம் பண்ணி கழுவிட்டு பாத்திரத்தில் ஒரு ஒரு மணி நேரமாவது ஊற வச்சுடுங்க. அந்த குழம்பு டேஸ்ட்டு பாருங்கள், அவ்வளோ சுவையாக இருக்கும். காரணம் அந்த புளி உங்களுக்கு ஊறி அந்த புளி சாறு குழம்புல விடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும் புளியில். அன்பு உறவுகளே, தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி இது எல்லாமே எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் கழுவுறதுக்கு தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு தோலை உரித்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இஞ்சியை மேல் பாகம் தோல் நல்லா எடுத்துட்டு மண் போகிற அளவுக்கு கழுவி எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயத்தை மேல் பாகம், அடிபாகம், தோல் எல்லாமே எடுத்துட்டு கழுவி அதை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தக்காளியும் ஒரு தடவை நல்லா கழுவிட்டு மேலே வந்து பிளாக்காக இருக்கும் கருப்பு கலரில், அதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்து அரிஞ்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலையை உருவி வச்சுக்கோங்க. நல்லா அலசிட்டு கொத்தமல்லியை அடிபாகம் கட் பண்ணிவிட்டு தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக குழம்புலையும் சேர்க்கறதுக்கு. இப்போ நம்ம துவரம் பருப்பும் ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம் நைட்டே எட்டு மணி நேரம். காலையில் எழுந்து அந்த துவரம் பருப்பில் இருக்கிற தண்ணியை வடிகட்டிட்டு துவரம் பருப்பை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிட்டு லைட்டாக ஒரு ஒரு செகண்டுக்கு ஒன்றும் பாதியமாக அடித்து நீங்கள் மிக்சியில் எடுத்தால் போதும். இந்த துவரம் பருப்பை வேறு ஒரு நல்ல பாத்திரத்தில் நீங்கள் மாற்றிக்கிட்டு இது கூட இஞ்சி பூண்டு பொடியாக கட் பண்ணது, இல்லை நீங்கள் நசுக்கி கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கூட திட்டமாக உப்பு, சோம்பு, பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும், நான் காரம் அதிகம் சேர்க்க மாட்டேன். அது கூடவே நீங்கள் இந்த வெங்காயத்தையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இட்லி வேக வைக்கிற பாத்திரத்தில் அடியில் தண்ணி பிடிச்சி இட்லி தட்டில் எண்ணெயை தேய்ச்சி இந்த மாவு நம்ம உள் அதாவது துவரம் பருப்பு வச்சுருக்கோம் இல்லையா, துவரம் பருப்பு நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அது கூட இஞ்சி பூண்டு சோம்பு வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே ஒன்றா பிசைஞ்சு மாவை நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி இட்லி தட்டில் எண்ணெய் தேய்ச்சி ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிறு தீயில வச்சு நல்லா ஆவி காமிச்சு எடுத்துருங்க. எனக்கு இதை உருண்டை பிடிச்சி வைக்கும் போதே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு, இது என்ன இது நம்மளுக்கு ரவுண்டு ஷேப்பே வரலையேன்னு. சரி நம்ம அடுத்த முறை முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பாக வரும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு இந்த முறையும் அந்த ரவுண்டு ஷேப்பு ரொம்ப அழகாக வந்துருச்சு. இது வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கறதுனா, இட்லி தட்டிலேருந்து ஓரத்தில் உங்களுக்கு சொட்டு சொட்டாக தண்ணி விழும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கையில் தண்ணியை தொட்டு நீங்கள் அந்த இட் அந்த வேக வச்ச அந்த பால்ஸு துவரம்பருப்பு பால்ஸு நீங்கள் உருண்டைகளை கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் ஒரு மாவு அப்படின்னா அது வெந்துருச்சுன்னு அர்த்தம் அன்பு உறவுகளே. ஸோ இப்போ நம்ம உருண்டை ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம குழம்பு தாளிக்கிறதுக்கு போயிடலாம். கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு நெல்லெண்ணெய் விட்டு சீரகம், கடுகு, வெந்தயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ நான் தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு ஒன்றும் பாதியமாக நான் அடித்து எடுத்துக்கிட்டேன். காரணம் பாப்பா அந்த குழம்புல இருக்கிற தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் தனித்தனியாக எடுக்கிறான். அதனால் இந்த மாதிரி நம்ம குழம்புல மொத்தமாக அரைச்சி விட்டுறலான்னு அரைச்சாச்சு. அரைச்சி இந்த கடுகு, வெந்தயம், சீரகம் பொன்னிறமாக வந்த பிறகு கடுகு வெடித்த பிறகு இந்த அரைச்சி வச்ச மிக்சி ஜாரில் இருக்கிற இந்த விழுதுகள் எல்லாத்தையுமே நானும் கடாயில் கொட்டி பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். அது கூட திட்டமாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் போட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு மசாலாவையும் நல்லா நான் வதக்கிட்டே இருக்கேன். இப்போது இந்த மசாலா வதங்கிடுச்சு அப்படின்றது நமக்கு எப்படி தெரியும்னா, ஓரத்தில் எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நான் சிறு தீயில வச்சு நல்லா அதை வதக்கி விட்டுட்டே இருந்தேன். பக்கத்துலேயே ஏற்கனவே நானும் ஒரு மணி நேரம் முன்னாடியே புளியை ஊற வச்சுட்டேன். அழகாக வந்துருச்சு. புளி வந்து கரைச்சி விடும்போது ஒரு வடிகட்டுற வச்சு நல்லா அதை வடிகட்டி புளி தண்ணியை தனியாக எடுத்துக்கிட்டேன்.
மூணு தடவை நான் புளியை கரைச்சேன். அதுக்கப்புறமா நல்லா பிளாக்காக இருந்தது புளி. தண்ணி விடும்போது தண்ணி கலர் எனக்கு அப்படியே தெரிஞ்சிச்சு. அதனால் நான் அதோடு ஸ்டாப் பண்ணிட்டேன். மூணு தடவை நல்லா நான் அதை வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அந்த ஏற்கனவே வதக்கி வச்சுருந்ததில் கடாயில் இந்த புளி தண்ணியை விட்டு நல்லா கலரி விட்டுட்டேன். நல்லா தண்ணியாக இருந்தால் தான் குழம்பு நம்மளுக்கு உருண்டைகள் போடும்போது கட்டியாகாமல் இருக்கும். நான் தண்ணியாக வச்சு உருண்டை போடும்போது எனக்கு கொஞ்சம் கட்டியாயிடுச்சு குழம்பு. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பார்த்து கவனமாக இந்த குழம்பு மட்டும் வச்சுக்கோங்க. இப்போது இந்த குழம்பு தாளித்து முடித்த பிறகு பக்கத்துலேயே நான் ஏற்கனவே துவரம்பருப்பு பால்ஸ் உருண்டைகளை வேக வச்சுருந்தேன். இட்லி தட்டில் ஊற்றி அந்த உருண்டைகள் எல்லாமே நல்லா நான் வேறு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டேன். கொதிக்க கொதிக்க இருந்துச்சு. எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு சாப்பாடு கட்டணுன்றதுனால சுட சுடவே பிடிச்சிட்டேன். ஆறுனா ஒரு வேளை பிடிக்க வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே எனக்கு அப்படியே அந்த ரவுண்ட் ஷேப்பு அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக எனக்கு வந்துச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு மாவு நான் பிடிச்சி வைக்கும்போது எனக்கு வந்து சரியாக வரலை ரவுண்ட் ஷேப்பு. ஆனால் நான் ஆவி காமிச்சு இந்த உருண்டைகளை இட்லி குண்டான்லேருந்து எடுக்கும்போது எனக்கு நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப் வந்துச்சு. இப்போது குழம்பு நல்லா கொதி வருது, நல்லா கொதிக்குது, சலசலன்னு கொதிக்கணும். தண்ணி கொதிக்கிற மாதிரி இந்த குழம்பு நல்லா கொதிக்குது. கொதி வரும்போதும் ஏற்கனவே நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த துவரம்பருப்பு உருண்டைகளை நம்ம அழகாக இந்த குழம்புல விட்டுடலாம். நம்ம தைரியமாக விடலாம். ஏன்னா நல்லா ஷேப் நம்மளுக்கு வந்துருச்சு வெந்ததுனால. அதனால் இந்த துவரம்பருப்பு உருண்டைகள் குழம்புல கரையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சிறு தீ வச்சு அழகாக இதை வேக வச்சு நம்ம ஒரு டென் மினிட்ஸில் மூடி போட்டு வச்சோன்னா அழகாக நம்ம எடுத்துடலாம். இறக்கும்போது கொத்தமல்லி போட்டும் இறக்கிடுங்க குழம்புல. என்கிட்ட கொத்தமல்லி கடையில் எனக்கு கிடைக்கல, அதனால் நான் கொத்தமல்லி போடலை. பெருங்காயத்தூளையும் போட்டு நீங்கள் இறக்கிடுங்க. அன்பு உறவுகளே, குழம்பு இந்த குழம்பு அற்புதமாக இருக்கும். நம்ம கடலை பருப்பில் தான் பொதுவாக நம்ம உருண்டை குழம்பு வைப்போம். ஆனால் எனக்கு துவரம் பருப்பு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. சில நேரங்களில் அம்மாவும் கொஞ்சம் துவரம் பருப்பு கொடுத்துட்றாங்க. வீட்டில் வாங்கின துவரம் பருப்பும் அப்படியே இருக்கும். நாங்கள் பால் சூப்பர் மார்க்கெட்டில் தான் துவரம் பருப்பு நான் சாம்பாருக்கு வாங்கி வைப்பேன். அப்போ தான் பாப்பா சாப்பிடுவா, கடையில் வாங்கினாதான். இந்த துவரம் பருப்பு ரேஷன் துவரம் பருப்பை என்ன பண்ணுறதுன்னு நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் எனக்கு இந்த ஐடியா வந்துச்சு. சரி, நம்ம துவரம் பருப்பில் ரேஷன் பருப்பில் நாம் உருண்டை குழம்பு வச்சிடலான்னு. அதே மாதிரி நான் வடையும் சுட்டேன், வடையும் காலி ஆயிடுச்சு. இப்போ கூட உருண்டை பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உருண்டை மட்டும்தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துச்சு. சாதம் வடித்து எனக்கு உருண்டை குழம்பு வைக்கவே ஒரு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஆறு மணிக்கு ஆரம்பித்தேன் குழம்பு வச்சு சாதம் வச்சு டீ வைக்கிறதுக்கு, அதே மாதிரி வாசலில் பெருக்கி கோலம் போடுறதுக்கு, இது எல்லாமே சேர்த்து எனக்கு மூணு மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. அதனால் என்னால் காய்கறிகள் அரிஞ்சு என்னால் பொரியலே பண்ண முடியல. அவரும் இந்த குழம்பு விட்டு அழகாக சாப்பிட்டுட்டு எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க. அன்பு உறவுகளையும் உங்கள் வீட்டில் ரேஷன் துவரம் பருப்பில் நீங்கள் இந்த மாதிரி குழம்பு வைப்பீங்களான்றதை எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளையும் ஏழைங்க ஏழைங்க.
சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுறவங்க எல்லாருக்கும் உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு வேளை உணவு உங்களால் முடியும் போதும் அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நிச்சயமாக அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்குங்க. அன்பு உறவுகளை நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு இந்த பெரிய வீடியோ நான் அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு ஹைப் ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் லைக் பண்ணும்போது ஹைப் ஆப்ஷன் வரும். அந்த ஹைப் ஆப்ஷனில் எனக்கு வீடியோஸ்க்கு பாயிண்ட்ஸு யூடியூப் கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸை எனக்கு கிடைக்கிற மாதிரி எனக்கு நீங்கள் கொடுங்க. அந்த ஹைப் ஆப்ஷனை கிளிக் பண்ணி அன்பு உறவுகளை இந்த ஹைப் ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது நம்ம வீடியோஸ் புதுசாக பார்க்குற நிறைய பேருக்கு யூடியூப் சஜஸ்ட் பண்ணுவாங்க. உங்கள் பேரன்புக்கும் பேராதரவுக்கும் மனமார்ந்த நன்றிகள்.